வணக்க நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு நண்பர் கேட்ட கேள்வி இது. என்ன அவங்க கேட்டிருந்தாங்கன்னா, சார் vrd daily பணம் கட்டலாமா அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க. vrd daily பணம் கட்டலாம், எந்த வித சந்தேகமும் இல்லை. இன்றைக்கி கட்டலாம், நாளை கட்டலாம், நாலு நாள் கட்டலாம், இது மாதிரி டெய்லி நீங்கள் பணம் கட்டலாம், அதில் எந்த சந்தேகமும் வேணாம். ஆனால் அதில் கவனிக்க வேண்டியது ஒன்று ஒன்று இருக்குது. என்னென்னா, ஒன்றாந்தேதியிலேருந்து பத்தாந்தேதி வரலையும் எவ்வளோ கட்டுறீங்களோ, அதாவது பத்தாந்தேதி என்ன பேலன்ஸ் இருக்கோ, ஒரு மாதத்தில் பத்தாந்தேதி என்ன பேலன்ஸ் இருக்குதோ அந்த பேலன்ஸுக்கு தான் அந்த மாதத்துக்கு வட்டி கொடுப்பாங்க. இப்போ பத்தாந்தேதி ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்குன்னு வச்சுங்க, vrd இருக்குது. அப்போது அந்த பத்தாயிரத்துக்கு மட்டும்தான் அவங்க வட்டி கொடுப்பாங்க. பதினொன்றாந்தேதி நீங்கள் ஆயிரம் ரூபாய் கட்டியிருக்கலாம், பன்னெண்டாந்தேதி இன்னொரு ஆயிரம் ரூபாய் கட்டலாம், பதிமூணாந்தேதி இன்னொரு ஆயிரம் ரூபாய் கட்டலாம். இது மாதிரி எவ்வளோ நாள் கட்டிட்டு வரலாம், டெய்லி கட்டிட்டு வரலாம். ஆனால் அது எல்லாத்துக்கும் வட்டி கொடுக்க மாட்டாங்க. பத்தாந்தேதி என்ன பேலன்ஸ் இருக்குதோ அதுக்கு மட்டும்தான் வட்டி. அதுக்கு அதுக்கப்புறம் நீங்கள் கட்டுறது பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு அதெல்லாம் கட்டுறது உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிரும். ஆனால் வட்டி அந்த மாதத்துக்கு கொடுக்க மாட்டாங்க, அடுத்த மாதத்துலேருந்து தான் அந்த அமௌண்ட்டுக்கு வட்டி கொடுப்பாங்க. ஸோ அந்த அது மட்டும் நீங்கள் ஞா ஞாபகம் வச்சுக்கணும். அந்த ஒரு கண்டிஷன் மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். பணம் எப்போனாலும் கட்டலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எவ்வளோ நாளும் கட்டலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வட்டி மட்டும் பத்தாந்தேதிக்குள்ளே என்ன பத்தாந்தேதி என்ன பேலன்ஸ் இருக்குதோ அதுக்கு தான் வட்டி கொடுப்பாங்க அந்த மாதத்துக்கு. சரிங்களா? இதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க. இதை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால், பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.